தமிழ் சின்னத்திரை வரலாற்றில் எத்தனையோ மறக்க முடியாத தொகுப்பாளினிகள் இருக்கலாம். ஆனால் அனைவருக்கும் பிடித்தமான ஒரு தொகுப்பாளினி என்றால் அது pepsiuma அவர்களாக மட்டுமே இருக்க முடியும். தமிழ்நாட்டில் நடிகைகளுக்கு இணையாக கட் அவுட் வைக்கப்பட்ட ஒரே தொகுப்பாளினி pepsiuma. கேரளாவில் பெப்சி உமாவுக்கென்று கோவில் கட்டி வழிபட்டார்கள் அவரது ரசிகர்கள். இப்படி ஒரு காலத்தில் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளா, ஆந்திரா என பல மாநிலங்களில் நடிகைகளுக்கு இணையாக ரசிகர் பட்டாளத்தையே வைத்திருந்தார் pepsiuma. ஏன் pepsiuma மீது இருந்த அதிக அன்பு காரணமாக மதுரையைச் சேர்ந்த இவரது ரசிகை கை விரலை வெட்டி இவருக்கு பார்சலாக அனுப்பியிருந்தார். அப்போது அந்த சம்பவம் பரபரப்பாக பேசப்பட்டது. சன் டிவியில் ஒளிபரப்பான உங்கள் சாய்ஸ் நிகழ்ச்சியின் மூலம் pepsiuma அந்த காலகட்டத்தில் பல நடிகைகளுக்கு சவால் விடும் அளவுக்கு பல ரசிகர்களை கொண்டிருந்தார். அந்த நிகழ்ச்சியின் போது அவர் உடுத்தி வரும் புடவைகளை பார்ப்பதற்கு பெண்களும் அவரது சிரிப்புக்கு பல ஆண்களும் காத்து கிடந்தார்கள். அப்படி ஒரு கிரேஸ் அந்த காலத்தில் pepsiuma மீது இருந்தது. தமிழ் தொலைக்காட்சிகளில் முதல் நட்சத்திர தொகுப்பாளினி pepsiuma தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சென்னையில் பிறந்த பெப்சி உமாவின் அப்பா ஒரு வக்கீல், அம்மா ஒரு நடன கலைஞர் மற்றும் ஓவியரும் ஆவார். இவர் எம்பிஏ முடித்துவிட்டு தூர்தர்ஷனில் ஒளிபரப்பான வாருங்கள் வாழ்த்துவோம் என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க தொடங்கினார். தீனா திரைப்படத்தில் கூட கதாநாயகன் அஜித் பெப்சி உமாவின் ரசிகர் போன்று ஒரு காட்சியை வடிவமைத்திருப்பார் இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ். பெப்சி உமாவை சினிமாவில் நடிக்க வைக்க பலரும் முயற்சி செய்தார்கள். ரஜினி, கமல், மணிரத்னம், பாரதி ராஜா, ஏன் ஷாருக்கான் கூட ஒரு திரைப்படத்தில் கதாநாயகியாக இவருக்கு வாய்ப்பளித்தார். நடிப்பின் மீது ஆர்வமில்லாத காரணத்தினால் அனைத்து வாய்ப்புகளையும் அன்போடு மறுத்த pepsiuma கடைசி வரை சின்னத்திரையிலேயே தனது பயணத்தை தொடர்ந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சன் டிவியில் ஒளிபரப்பான உங்கள் சாய்ஸ், ஜெயா டிவியில் ஆல்பம் போன்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியவர் ஒரு காலகட்டத்தில் சின்னத்திரையை விட்டு விலகி தற்போது ஏற்றுமதி, இறக்குமதி மற்றும் கட்டிடத்துறை தொடர்பான ஒரு சர்வதேச நிறுவனத்தின் தமிழ்நாட்டு பிரிவுக்கு அதிகாரியாக செயல்பட்டு வருகிறாராம்.